எத்தனை கோடி கொள்ளையடிச்சாலும் எவ்வளவு ஊழல் பண்ணாலும் கட்சியில சேர்த்துக்கிறீங்க, நிதி கொடுத்தா போதும்.
கட் ஆமா, கையும் களவுமா யார் ஏன் மாட்டினது?
இப்ப கையும் களவுமா மாட்டிக்கிட்டீங்க பொதுமக்கள்.
கையும் களவுமா மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்.
திமுக தானே இருக்கிறார், அது மிக நெருக்கமாக இருக்கிறார், மிக நெருக்கமாக.
திமுக இருந்தாக்கா அது என்ன மீது நெருக்கமாக திமுக இருந்தான்னா அவன் இங்க பண்ணான, எங்க பண்ணான் அந்த தொழிலு
முன்னாடி புகைப்படம் எடுக்கும்போது தவறானு தெரியலையான்னு கேக்குறாங்க. ஒரு அமைச்சர்கிட்ட சாதாரண ஒரு தொண்டன் போக முடியுமா ஐயா?
தெரிஞ்சிருந்தா நாங்க எதுக்கு எரியா அந்த தொண்டம் போறான் கத்திரிக்காய் போறான்னு அனுமதி கிடைக்குதுன்னா அது எப்படி கிடைச்சிச்சுன்னு நீ அவங்கள்ட்ட போய் கேளு.
பணம் கொடுத்தா இவங்க யாரை வேணா சந்திப்பாங்க. யாரோ ஒருத்தர் டொனேஷன் கொடுக்குறேன்னு வந்தாரு, நம்ம சேர்த்துட்டோம், டக்குன்னு விஷயம் தெரிஞ்சோம், டக்குன்னு உடனே கட்சியை விட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தை தூக்கிட்டோம். அதோட எங்க வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமா, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
நாளைக்கு ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஒரு டொனேஷனோட வந்தாருன்னா அவர் கூட நாங்கள் புகைப்படம் எடுத்துக்கிடுவோம், அவரையும் கட்சியில சேர்த்துக்கிடுவோம்.
ஆமா,
அப்ப திமுகவுக்குன்னு ஒரு என்னங்க ஒரு கொள்கை?
திருடங்கிட்ட போய் பங்கு வாங்குறோமா?
இப்போ பங்கு வாங்காம தான் கட்சியில சேர்க்குறீங்க. ஜாபர் சாதிக்கு திமுக செட்டில்மெண்ட் பேசி முடிச்சுட்டு தான் கட்சியில சேர்ந்துருக்காரு. அப்போ
செட்டில்மெண்ட் பேசியிருந்தாக்க நாங்க எதுக்கு அந்த நாயை அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கிறோம்? மூளை இருக்குல்ல உனக்கு, சிந்திச்சு பாரு.
ம் இருக்குது இருக்குது.
அந்த மூளையில
ரோட்ல போற ஓனன் எடுத்து ஏதோ வேட்டிகளை விட்ட கதையா தான் இருக்கு. போற வாரங்களெல்லாம் பிடிச்சி காது போட்டு கட்சியில சேர்த்து வச்சிடறாங்க. கடைசியில அந்த அந்த அவ பேரையும் சேர்த்து திமுக தான் சுமக்க வேண்டியிருக்கு.
எங்களுக்கு தெரியும், எங்களை காப்பாத்திக்கிற, நீங்க ஒன்றும் அதுக்கு கொடை பிடிக்க அவ்வளவுதான்.
திமுகவை வச்சு செய்யறாங்க நல்லா.
கண்டிப்பா செய்யறானுங்க, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தவறே நடக்காத எங்
தவறே நடக்கலன்னு எப்படியா சொல்ல முடியும்? திமுகவோட நிர்வாகி பொறுப்பாளர் தவறு செஞ்சதாதான் ஊர்ஜிதம் ஆயிருச்சு.
ஏ திமுகல சேர்த்தா நாங்க என்ன, அவன் என்ன கொள்ளக்காரன் கொள்ளக்காரன் தெரிஞ்சா சேர்த்தோம்?
அவருக்கு திமுக தானே பொறுப்புல இருக்காரு.
தமிழ்நாடு அரசு தான் ஏன் அதுக்கு பொறுப்பு? அறிவு கெட்டத்தனமா பேசுற கவர்மெண்ட்.
இல்ல திமுக பொறுப்புல இருக்கிறவரு திமுக அங்க போய் தப்பு செஞ்சா அவர் எங்களுக்கு எங்களுக்கு பொறுப்பு கிடையாது, எங்க கட்சியில சேர்ந்தவர் கிடையாது. இங்க செஞ்சாதான் நாங்க கேட்போம்.
ஏ அறிவு இருக்கா உனக்கு?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவரும் திமுகவின் முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்கள். அவரை வரவேற்போம். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அவரிடமே கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுக்கு சோதனை மேல் சோதனை வருது. இன்னைக்கு திமுகவுக்கு தொடர்ச்சி ஐயா வந்து இன்னைக்கு திமுகவுடைய சாதனைகள் ஒரு பக்கம் நீங்க விளக்கி கூறினதை விட திமுக எந்த தவறும் செய்யலைங்கன்னு சொன்னதான் இன்னைக்கு அதிகமா போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். ஜாபர் சாதிக் சமீபத்துல மாட்டிக்கிட்டு அவர் முதலமைச்சர் கூட புகைப்படம் எடுத்தாரு, அமைச்சர் கூட புகைப்படம் எடுத்தாரு. திமுகல இருக்கிறவங்க எல்லாமே யாரு வர்றாங்க போறாங்கன்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்கன்ற அளவுக்கு ஒரு விமர்சனத்தை தாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துருச்சுங்க. என்னதான் பண்றது சொல்லுங்க?
அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
நீங்க தான் பண்ணணும்.
இங்க பாருக்கண்ணு, எங்க கட்சியில வந்து ஜாயின் பண்ணும்போது அவன் ஒழுக்கமா இருந்தானா இல்லையாங்கிறதெல்லாம் நாங்க பார்க்கறது இல்லை.
பார்க்க மாட்டீங்க. எத்தனை கோடி கொள்ளையடிச்சாலும் எவ்வளவு ஊழல் பண்ணாலும் கட்சியில சேர்த்துக்கிறீங்க, நிதி கொடுத்தா போதும்.
கட் இங்க பாரு, கட்சியில வந்து ஒருத்தரை வந்து நாங்க சேர்க்குறோம் அப்படின்னா அவரை வந்து புலனாய்வு பண்ணி எல்லாம் கட்சியில தொண்டர்களை சேர்க்க முடியாது.
எப்படி எங்கள்கிட்ட இப்போ லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் நாங்கள் புலனாய்வு பண்ணி சேர்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.
கட்சிக்கு ஆள் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு இந்த காலத்துல. இந்த காலத்துல புலனாய்வு பண்ணி சேர்க்கறது ரொம்ப கஷ்டம் தான், அது புரியுது. இருந்தாலும் ஒரு முதலமைச்சர் சந்திக்கும் போதாவது ஒரு புலனாய்வு பண்ணணும்ல, ஒரு அமைச்சர் சந்திக்கும் போதாவது புலனாய்வு பண்ணணும்ல.
கண்டிப்பாக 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 அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த மாதிரி பண்ணியிருக்கணும். ஏதோ அந்த காவல்துறை வந்து முதலமைச்சருடைய அந்த கானூனில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறை வந்து அதில் ஏதோ ஒரு வெள்ளாடு இருக்கும் போல தெரியுது.
ம். எப்பயும் வழக்கமா கருப்பாடு தானே சொல்லுவீங்க, என்ன வெள்ளாடு?
இல்லை, அதான் வெள்ளாடு இருக்கு, வெள்ளாடு கருப்பாக இருக்குது. அந்த வெள்ளாடு கருப்பாக இருக்க ஆடு பண்ண வேலை இப்போ கடைசியில் எங்களை எல்லாத்தையுமே வந்து ஊற்றி மூடுற அளவுக்கு வந்து தவறு தவறாக எல்லாரும் எங்களை பற்றி பேசுகிற அளவுக்கு வந்துருச்சு. சரியா? ஆனால் அந்த அந்த தம்பி வந்து என்ன பண்ணார் ஏது பண்ணாருன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுடைய கட்சியில் இருக்கும்போது அவர் ஒழுக்கமாக தான் இருந்தார், இருக்கிறதாகவும் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தவறான பேர்வழிங்கிறது ஒரு ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட எங்களுக்கு தெரியலையே ஐயா.
நீங்க பாத்தீங்களா ஐயா ஜாபர் சாதிக் இதுக்கு முன்னாடி கட்சியில போகும்போது பாத்திருக்கீங்களா? முதலமைச்சர் சந்திக்கும் போதெல்லாம் பாத்திருக்கீங்களா?
பார்த்ததில்ல பார்த்தது நான் பார்த்ததில்ல.
ம்.
அறிவாலயம் பக்கம் நான் இப்போ மேக்சிமம் முன்ன போயிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக நான் அறிவாலயம் பக்கம் போகிறது இல்லை.
கடைசியா எப்ப முதலமைச்சர் சந்திச்சுட்டு வந்தீங்க?
முதலமைச்சரெல்லாம் நான் இப்போ அமைச்சர் அவர் முதலமைச்சராக ஆனதுக்கப்புறமே நான் சந்திக்கல இன்னும்.
பாருங்க, ஒரு திமுகவுக்கு உயிர் நாடியா அன்னைக்கு குரல் கொடுக்கக்கூடிய காமாட்சி ஐயாவுக்கே அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு. இன்னைக்கு ஒரு குற்ற வழக்குல, போதைப் பொருள் கடத்தல் வழக்குல முக்கிய சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு ஆள் வந்து சந்திச்சு ஈஸியா பார்த்துட்டு வந்துடுறாரு. அப்ப எந்த அளவுக்கு திமுக இருக்காங்க பாருங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் பார்க்கணும், நான் போகலையே. நான் போனால் தானே பார்க்க முடியும். நான் இங்கேயே நான் இருக்க இடத்துக்கா முதலமைச்சர் வர முடியும்? நான் தானே அவர் இடத்துல போய் அவரை போய் பார்க்கணும். எனக்கு அவர்கிட்ட போய் கேட்குற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு கிரீவன்ஸ் இல்லை. அப்புறம் எதுக்கு நான் போய் பார்க்கணும் அவரை?
இல்ல, எல்லாரும் ஈஸியா சுலபமா சந்திச்சுட்டு வராங்க. இன்னைக்கு கடத்தல் வழக்குல போறவங்க இதை பண்றாங்க, கஞ்சா வழக்குல போறவங்க சந்திக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஒருத்தர் வந்து போலியான ஒரு கோப்பையை கூட வச்சு போட்டோ எடுத்துட்டு போயிட்டாரு ஒருத்தர். அது கூட கடுமையான விமர்சனம். இப்ப அடுத்த விமர்சனம் வந்து
கண்ணு, இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, இதில் வந்து இந்த காவல்துறையினுடைய ஸ்லாக்னஸ்னால எங்களுக்கு கெட்ட பேர் உண்டாகுது.
ஐயா காவல்துறையே உங்ககிட்ட தானே இருக்கு.
ஆமையா, எங்கள்கிட்ட தான் இருக்கு. இப்போ இந்த சாதிக் இந்த இந்த சாதிக்கோட சமாச்சாரத்தில் கண்டிப்பாக முதல்வர் வந்து நடவடிக்கை எடுப்பார். அது சம்பந்தமாக நானும் சிலரோட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தான் இருக்கேன். அதனால தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும்போது கண்டிப்பாக வந்து காவல்துறை யார் யாரெல்லாம் இதில் வந்து ஸ்லாக்னஸாக இருந்தாங்களோ அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்படும் முதல்வர் ரொம்ப கடுமையாக உள்துறை செயலாளரை கூப்பிட்டு சொன்னதாக கேள்வி.
இல்ல பரவாயில்ல, எல்லாருமே பேசுறாங்க இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம். இதுக்கு முன்னாடி கூட பேசல. இப்ப வந்து உளவுத்துறை வந்து அப்ப வந்து தகவல் சொல்லியிருப்பாங்கல்ல, அதை தெரிஞ்சுமா திமுக வச்சிருந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
கண்டு கண்ணு, நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்காம தாராள் பண்ணான்னு சொல்லி அவனை கட்சியை விட்டே நீக்கிறோம் நாங்க. கேவலம் இவன் ஒரு க கடத்தல் பேர் வழி எதுவும் இந்த மாதிரி உயிர்கொல்லி மருந்துகளை வச்சு கடத்தல் பண்றவனை போய் நாங்க கட்சியில வச்சிட்டு இருப்போமா? தெரியாதுதான்.
இல்ல, ரெண்டாயிரத்தி பதிமூணுலயே அவர் மீது வழக்கு இருக்குதான், அவர் தேடப்பட்டிருக்கிறாரு. மீண்டும் அது தெரிஞ்சுதான் அவங்க சேர்த்திருக்கிறாங்க திமுகல அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
ரெண்டாய் அல்லாத அதாவது தெரியாத அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல எனக்கு தெரியும். அதாவது சிடி, கள்ள சிடி வந்து தயார் பண்ணாரு, அதை வச்சிருந்தாருன்னு சொல்லி தான் அவர் மேல குண்டாஸ் போட்டாங்க. குண்டாஸ்ல அவர் உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டாரு. அந்த கேஸ் முடிச்சு வைக்கப்பட்டது. ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி சிடி வந்து பிரபல்யமாக இருந்தது. அந்த காலத்தில் சிடிகளை தயார் பண்ணி நிறைய வரும், சிங்கப்பூர் மலேசியாவிலேருந்து வரும். அதை இவனுக்கு காப்பி எடுத்து இவனு இங்கே சேல் பண்ணிட்டு இருந்தானுங்க. அந்த தொழில் தான் பண்ணிட்டு இருந்திருப்பார் போல தெரியுது. அதுக்கப்புறம் அவர் எப்படி தான் போனார், என்ன மாதிரி பண்ணாரோ தெரியல. அவர் வந்து இந்த தொழிலுக்கு வந்து சேர்ந்திருக்காரு. அது எங்களுக்கு தெரியலை கண்ணு. நாங்கள் நினச்சது வந்து அந்த சிடி தான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் அவர் இந்த மாதிரி பல தொழில்கள் பண்ணி பணங்கள் நிறைய சம்பாரித்து திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்காருங்கிறது எங்களுக்கு தெரியாது. கொரியர் சர்வீஸ் நடத்துகிறதா தான் சொல்லியிருக்காரு. கொரியர் சர்வீஸ் ஏற்கனவே மதுரையில் ஒரு ரெண்டு கொரியர் சர்வீஸு, சென்னையில் ரெண்டு இடத்துலையோ ஒரு இடத்துலையோ பண்ணிட்டு இருக்காரு நுங்கம்பாக்கத்தில். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணதுனால தான் அந்த சரி நேர்மையான ஆளாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் இப்போ தான் வெளியில் வருது. டெல்லி சொன்ன உடனே தான் நாங்கள் அந்த ஆளை போடான்னு கட்சியை விட்டே நீக்கி விட்டோம். ஸோ அதனால் இப்போ வந்து அவன் எஸ்கேப் தலைமறைவாக இருக்கான். கூடிய சீக்கிரம் பிடிச்சி போலீஸ் விசாரணை பண்ணால் எல்லாம் உண்மை வெளியில் வந்துடும்.
இல்ல, எப்போதுமே வழக்கமா எதிர்கட்சிக்காரோட சூழ்ச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏற்கனவே வெள்ளாடுன்னு சொன்னீங்க.
இதை நாங்கள் அப்படியெல்லாம் எதிர்கட்சி சூழ்ச்சின்லாம் சொல்லலை.
இது நீங்களா சேர்த்ததான் தெரிஞ்சு, நீங்களா சேர்த்ததான் திமுக ஏற்கனவே குற்ற வழக்கு இருக்கு, மன்னிச்சு நீதிமன்றத்தில் விடுதலை ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு மறுபடியும் ம-, மன்னிப்பு கொடுத்து சேர்த்திருக்கிறீங்க.
ஏ கண்ணு, இது வந்து பெரிய வழக்கு இல்லை கண்ணு. ஒரு சிடி கா கந்துங்கிறது இது பெரிய, இதில் பரவலாக நிறைய இடங்கள்ல வந்து இந்த மாதிரி சிடிகள் தயார் பண்ணி சேல் பண்ணதெல்லாம் உண்டு கண்ணு. அதனால இதை வந்து ஒரு பெரிய குற்றமாக கருதி நாங்கள் அதை எடுத்துக்க முடியாது. அதுக்கு
இல்ல, அதை விட பெரிய குற்றங்கள்லாம் பண்ணாங்க இருக்கிறாங்க கட்சியில அப்படின்றதுனால எடுத்துக்கலையா? இல்ல அது ஒரு பெருசா தெரியலையா?
இந்த வேலை தானே வேணான்றது. ஆ? உன்னுடைய திறமையை காட்டுறதுக்கு நான் தான் கிடைச்சேன்னா வேற ஆள் கிடைக்கலையா?
இல்ல, ஐயா வந்து எப்பயுமே சொல்லுவீங்க, திறமையா சொல்லுவீங்க, எதா இருந்தாலும் பாஜக தான், எதிர்கட்சி அதிமுக தான், ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்க. இப்ப கையங்களும் மாட்டிக்கிட்டீங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு விமர்சனம் வைக்கிறாங்க பொதுமக்கள்.
கையும் களவுமா கையும் களவுமா யார் யா மாட்டினது? கையும் களவுமா மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான்ற அவன் எங்கேயா பண்ணான்? இங்கேயா பண்ணான்? தமிழ்நாட்டிலயா பண்ணான்? தமிழ்நாட்டிலயா பண்ணாயா?
திமுக தானே இருக்கிறார், அது மிக நெருக்கமாக இருக்கிறார், மிக நெருக்கமாக.
திமுக இருந்தாக்கும் அது என்ன மீது நெருக்கமாக திமுக இருந்தான்னா அவன் இங்க பண்ணான, எங்க பண்ணான் அந்த தொழிலு? எங்க புடிபட்டுச்சு? எங்க இருந்து கடத்தல் வியாபாரம் பண்ணான்? அப்ப அங்க இருக்கக்கூடிய பிரதமர் சொல்லுவியா? டெல்லியில தானே நடந்திருக்கு, டெல்லியில தானே காவல்துறை இருக்கு, இப்ப இத்தனை வருஷமா அவன் பண்ணியிருக்கான், மூணு வருஷமா பண்ணா, ரெண்டு வருஷமா பண்ணான்னு சொல்றான்ல. அப்ப இத்தனை வருஷமா அங்க இருக்க உள்துறை செயலாளர் மந்திரி இருக்காருல்ல, அப்ப பிரதமர் இருக்காருல்ல, அவங்க மேல அந்த குற்றச்சாட்டு ஏன் வைக்காம எங்க மேல குற்றச்சாட்டை வைக்கிறீங்க? அறிவில்லை உங்களுக்கு?
இப்ப பாஜகவுல ஒண்ணும் அவர் இல்லையே, தன்னோட அவர் பொறுப்புல ஒண்ணும் இல்லையே
கட்சியில இருந்தாங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு பேசாதீங்க. அவன் எங்க அக்கரன்ஸ் நடந்த இடம் எது? சென்னையில நடந்துச்சு அக்கரன்ஸ்.
ஐயா. கட்சியில இருக்கிற பொறுப்புல இருக்கிறவரு முதலமைச்சர் கூட போட்டோ எடுக்கிறாரு, அமைச்சர் கூட போட்டோ எடுக்கிறாரு, மிக நெருக்கமா இருக்கிறாரு.
ஏ இங்க பாரியா, இங்க பாரு, ஒரு விஷயம் தெரியுமா? எங்க இதுல ஒரு புக்கு ஒண்ணு இருக்குது, அது முரசொலியில போட்டிருக்கோம். அந்த புக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய். நீங்க அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா அவரே தலைவரே உங்களுக்கு அந்த புக்கை கொடுப்பாரு. புரியுதா?
பத்தாயிரம் ரூபாய் தலைவர்கிட்ட கொடுத்தா புக்கு கொடுத்துருவாரு.
தலைவர்கிட்ட கொடுக்க வேணாம், அதை ஏற்கனவே அதை டிடியாவோ ஏதோ கொடுக்கணும். முரசொலி இது அறக்கட்டளைக்கு கொடுத்தீங்கன்னா அவர் அந்த புக்கை உங்கள்கிட்ட கொடுப்பாரு. நீங்க ஒரு போட்டோ எடுத்துக்கிடலாம். இதெல்லாம் நடந்து கணக்கும்.
அப்ப நிதியோட யாரு எத்தனை கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சிட்டு உள்ள பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஏத்துக்கிறீங்க, போட்டாக்கு போச கொடுத்துருவீங்க.
இங்க பாரு, நாங்க வந்து நாங்க வந்து விசாரணை பண்ணி தான் இதெல்லாம் இந்த இப்போ புக்குக்கு வந்து பணம் கொடுக்குறான்னா நாங்க க க விசாரணை பண்ணுவோம் யாரு என்னன்னு.
எல்லாரும் கேட்கறாங்கல்ல மக்கள்.
இவன் கட்சியில இருக்கான், அவனுக்கு வந்து அயலகத்துறையில வந்து ஒரு பொறுப்பு, ஒரு சின்ன பொறுப்பு கொடுத்துருக்கு துணை செயலாளர்னு. அது சும்மா நாம்காவாசி தான் அது.
அதுவும் அயலகத்துறை.
அயலகத்துறையில என்ன இருக்குது? நாம்காவாசி பொறுப்பு அது, புரிஞ்சுக்கோ. ஏ
ஆனா நிதி மட்டும் கொண்டு வந்துடுறாரு, கரெக்டா கொடுத்துறாரு டொனேஷன்லாம் அவரு.
இங்க பாரு, இங்க பாரு கண்ணு, டொனேஷன் வந்து ஒரு ஆள் கொடுக்குறான்னா கொடுக்க வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். அந்த டொனேஷன் எங்க கட்சிக்கு நாங்க வாங்கல. நல்லா மூளையில மூளை இருக்குல்ல உனக்கு, சிந்திச்சு பாரு அந்த மூளையில.
ம் இருக்குது இருக்குது. அதான் மக்கள் கேட்கறாங்களே, சிந்திச்சு ஒண்ணு ஒண்ணா கேட்கறாங்க, சமயம் நடக்கிறது ஃபுல்லா கேள்வி கேட்கறாங்க திமுக பத்தி.
ஆஹ் அதனால எங்க கட்சிக்கு நன்கொடை வாங்கல. வெள்ள நிவாரண நிதி முதலமைச்சருடைய ஃபண்டுக்கு தான் கொடுத்துருக்கான். முதலமைச்சர் ஃபண்டுல தான் வாங்கியிருக்கோம், புரிஞ்சுக்கோங்க.
அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து அவரோட எடுத்த புகைப்படத்தை ட்விட்டர் பக்கத்துல வந்து உடனடியாக உடனே டெலீட் பண்ணிட்டாரு. கடந்த காலத்துல எடுத்த புகைப்படங்களை.
ஏ இது என்னப்பா முட்டாள்தனமா கேள்வி கேட்குறீங்க?
எதுக்கு இந்த இது?
அவன் வந்து தவறான ஆள்னு தெரிஞ்ச உடனே அவர் கூட இருந்த படங்களை டிலீட் பண்றாங்க. டெலீட் பண்ணா இப்ப உங்களுக்கு அந்த படம் வேணுமா? அது உடனே எடுத்து நான் எடுத்து தரேன்ப்பா.
இல்ல இப்பதான் தவறான ஆளுன்னு தெரியுதான்னு கேட்கறாங்களே, இதுக்கு முன்னாடி புகைப்படம் எடுக்கும்போது தவறான ஆளுன்னு தெரியலையான்னு கேட்கறாங்க. ஒரு அமைச்சர்கிட்ட சாதாரண ஒரு தொண்டன் போக முடியுமா ஐயா?
தெரிஞ்சிருந்தா நாங்க எதுக்கு இந்தா எரியா அந்த தொண்டம் போறான் கத்திரிக்காய் போறான்னு அவன் வந்து அவங்களுடைய துணைவியாரை வச்சு ஒரு படம் தயார் பண்றான். அப்புறம் எப்படி அவ தெரியாம இருக்கும்?
முன்ன பின்ன தெரியாதவங்க யாராவது படம் தயார் பண்ண விட்டுருவாங்களா?
முன்ன பின்ன தெரியாதவங்க தான். இப்ப எல்லா திரைப்படங்கள் தயார் பண்ற ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சவங்களா தான் வர்றாங்களா? எந்த ஊரு என்னன்னு கேட்பாங்க. நான் இந்த ஊர்ல இருக்கேன், இங்க இருக்கேன், என்ன தொழில் பண்ணா, நான் கொரியர் தொழில் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். சரி, அப்ப இவன்ட்ட நான் கதையை சொல்லியிருப்பாங்க, கதை பிடிச்சதுன்னா படம் எடுத்திருப்பாங்க, அவ்வளவுதான். இது
இப்ப நீங்க கூட தான் ஒரு படம் நடிக்கிறீங்க, நான் ஒரு டேரக்டர் இன்னொரு டேரக்டரை கூட்டிட்டு கொண்டு வந்து ஐயா வந்து காமாட்சி ஐயா வந்து இன்னொரு கதாபாத்திரம் கொடுங்க இந்த படத்துல நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யாராவது ஒரு பத்து கொலை பண்ண கூட்டிட்டு வந்து என்ன ஏதுன்னு கேட்காம நீங்க நடிச்சிருவீங்களா அந்த இயக்குனர் சொல்றதை கேட்டு?
இங்க பாரு, அப்படி எல்லாம் வந்து நடக்கத்தான் செய்யுது. அதனாலதான் இந்த தவறுகள் நடக்கிறதுனாலதான் நீங்க என்ன உக்காத்தி வச்சுட்டு இப்ப கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, புரியுதா? இல்லைன்னா என்ன வந்து உக்காத்தி வச்சு கேள்வி கேட்பீங்களா?
அதுதான் நடந்து போச்சு. இனி இதுக்கு நம்ம நாங்க என்ன சொல்றோம், எங்க கட்சியில இருந்தாங்கிறத தவிர வேற என்னையா தமிழ்நாட்டுல இருந்து என்னையா பண்ணா, என்ன பண்ணா?
தமிழ்நாட்டுல தவிர வேற எங்க வேணா என்ன வேணா பண்ணிக்கோ, நாங்க தமிழ்நாட்டுல பண்ணா மட்டும்தான் கேள்வி கேட்போம், மத்தபடி எங்க வேணா பண்ணிக்கலாம்.
இங்க பாரு, நாங்க கட்சியை விட்டு அவனை நீக்காச்சு, அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே நீக்கிட்டோம். எங்க கட்சிக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லை. அவன் எப்ப குற்றவாளின்னு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தாங்களோ அப்பயே நாங்க பண்ணிட்டோம், முடிஞ்சு போச்சு. நீ அதை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு?
இல்ல யாராவது ஒருத்தர்னா பரவாயில்ல, தொடர்ச்சியாவே வருதே திமுகவுக்கு நேரம் சரியில்லையா, காலமா எலெக்ஷன் வேற வருது, இது ஒரு சோதனை காலமா அப்படின்றத எல்லாம் கேட்க தோணுது எனக்கு.
இல்ல இல்ல இது எலெக்ஷனா இருக்கிறதுனாலதான் இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து உருட்டு உருட்டுன்னு எல்லா ஊடகங்களும் சேர்ந்து உருட்டிட்டு கிடக்கீங்க.
திமுகவை
காலை ஆமா, காலையில இருந்து இன்னைக்கு எத்தனை ஊடகங்கள்ல தான் என்ன உருட்டுவீங்க? எல்லா ஊடகங்களையும் இதைத்தான் கேட்குறீங்க, இதான்.
மடியில கணம் இருந்தா எதுக்கு மனசுல பயம் இருக்கணும்? மடியில கணம் இல்லைன்னா மனசுல பிரியா இருக்க வேண்டியதானே.
அதனால தானே நான் இப்ப பதில் சொல்லிட்டு இருக்கேன். எங்கள்கிட்ட கனம் இருந்தாக்க நான் இல்லப்பா பாக்கலாம்ப்பா போயிட்டு வாப்பான்னு சொல்லிடுவோம்ல. எங்கள்கிட்ட மடியிலையும் கனம் இல்லை, இடுப்புலையும் கனம் இல்லை, புரிஞ்சுக்கோ.
நம்ம பாஜக நிர்வாகி குஷ்பு இருக்காங்கல்ல, குஷ்பு அம்மா, அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, முதலமைச்சர் வந்து இன்னைக்கு தமிழகத்தை வந்து போதைப் பொருள் கூடாரமா மாத்திக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்மா பாத்தீங்களா?
கண்ணு, ஒரு பெண்ணை பத்தி கேட்குற, நான் அந்த பெண்ணுக்கு பதில் சொன்னா அது ரொம்ப அசிங்கமா போயிடும். வேண்டாம், இந்த கொஸ்டினை தவிர்த்துட்டு வேற கொஸ்டின் போ.
இல்ல விமர்சனம் தானே வைக்கிறாங்க. நம்ம சரியா இருந்தா ஏன் அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு? நம்ம நல்லா இருந்தா ஏன் எதுக்கு அவங்கெல்லாம் சொல்லணும்?
அதாவது ஒரு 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 தான் ஒழுக்கமா இருக்கணும். இப்ப நான் என்ன கேட்குறேன்னா நான் ஒழுக்கமா இருக்கிறதுனால தான் நான் உனக்கு பதில் சொல்றேன். அது ஒழுக்கமற்ற ஒருத்தருக்கு வந்து நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய முதலமைச்சரை வந்து சுட்டிக்காட்டு பேசக்கூடிய அளவுக்கு அந்த அம்மாவுக்கு தகுதியும் இல்லை, தரமும் இல்லை. ஸோ அதனால தரம் இல்லாதவங்களுக்கெல்லாம், அவருக்கு இந்த அண்ணாமலை போன்றவர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். என்ன கட்டாயப்படுத்தாதீங்க.
சரி, அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு போராட்டத்தில் இறங்கிட்டார். இன்னைக்கு வந்து திமுக உடைய அவல நிலை இந்த போ எல்லாத்தையுமே இன்னைக்கு தொடர்ச்சியா வந்து திமுகவுடைய எல்லா விடயத்தையும் எடுத்து இன்னைக்கு உட்காந்துட்டாரு. என்ன பண்ண போறீங்க?
நாங்க அவரு என்ன க எதிர்கட்சி தானே, எதிர்கட்சி ஏ அது சந்தேகத்தை விடு.
உங்களுக்கு எதிர்கட்சி பாஜகவா அதிமுகன்றது இங்க நிறைய பேர் சந்தேகமா இருக்கு.
அவர் வந்து சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டுக்கு அவர் தான் எதிர்கட்சி தலைவர். அவர் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணா தானே வேற ம மறுபடியும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையோ சட்டமன்ற தேர்தலையோ அவர் ஏதாவது த கட்சிக்கு தக்க வச்சுக்கிட்டு ஏதோ கொஞ்சம் ஓட்டுக்களை வாங்க முடியும். ஒரு பத்து இருபது எம்பியோ அல்லது எம்எல்ஏவோ வெற்றி பெற முடியும். அவர் சும்மா வீட்டில் குப்புற கடிச்சு படுத்திருந்தாக்கா ஏன் ஓட்டு போடுவான்? அதனால ஏதாவது சந்தர்ப்பம், அதாவது கண்ணு ஒரு பழமொழி கிடைக்கும்ல, ஏதாவது சந்தர்ப்பம் கிடைச்சா அந்த சந்தர்ப்பத்துல வச்சு செய்வானுங்க. இப்ப வச்சு செய்யறானுங்க, அவ்வளவுதான்.
திமுகவை வச்சு செய்யறாங்க நல்லா.
கண்டிப்பா செய்யறானுங்க, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இது தவறே நடக்காத எங்களை போய் தவறு பண்ணதாக இப்ப சித்தரிக்கிறீங்க.
இல்ல தவறே நடக்கலன்னு எப்படியா சொல்ல முடியும்? திமுகவோட நிர்வாகி பொறுப்பாளர் தவறு செஞ்சதாதான் ஊர்ஜிதம் ஆயிருச்சு, தேடிட்டு இருக்காங்களே, அப்புறம் திமுக எதுக்கு சேர்த்தாங்கன்னு கேக்குறாங்க.
ஏ என்ன என்ன திமுகல சேர்த்தா நாங்க என்ன, அவன் என்ன கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் தெரிஞ்சா சேர்த்தோம்?
இப்ப சாதாரண ஒரு அடிப்படை விசுவாசி ஒரு தொண்டன் போய் ஒரு அமைச்சர்கிட்ட போய் ஒரு புகைப்படம் எடுக்க முடியுதா, ஒரு முதலமைச்சர் சந்திக்க முடியுதான்னு கேள்வி கேட்கறாங்கல்ல.
என்ன அறிவு இருக்கா?
அப்ப அவங்களுக்கு மட்டும் எப்படி அனுமதி கிடைக்குதுன்னு கேக்குறாங்க.
ஏ அது அனுமதி கிடைக்குதுன்னா அது எப்படி கிடைச்சிச்சுன்னு நீ அவங்கள்ட்ட போய் கேளு.
அதான் சொல்றாங்க, பணம் கொடுத்தா இவங்க யாரை வேணா சந்திப்பாங்க, பணம் இல்லாதவங்க அடிமட்ட தொண்டராக தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு பருத்துக்களை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இங்க பாரு, முட்டாள் பசங்க பேசுறவன் பேசுவான். தொண்டனுக்காகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம், பணக்காரவங்களுக்காக நாங்க இல்லை. பணக்காரன் கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி. அவன் அம்பானிக்கும் அதானிக்கும் டாட்டாவுக்கும் பிர்லாவுக்கும் தான் அவன் ஒத்து உதுவான். எங்க கட்சி ஏழை எளிய மக்களுக்கு டீ கடை வச்சிருக்கவனுக்கும் பார்பர் ஷாப் வச்சிருக்கவனுக்கும் தான் எங்க கட்சி செயல்படுது. கூலி தொழிலாளிகள், விவசாய தொழிலாளிகளுக்காக உள்ள இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதானிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஒன்லி பாஜகவுக்கு மட்டும்தான் இருக்கு.
ஏ அதானி கவர்மெண்ட்ல வந்து கான்ட்ராக்ட் டிக்ளேர் பண்ணா கான்ட்ராக்ட்ல டெண்டர் போடுறான். டெண்டர் அவனுக்கு வயபிள் டெண்டரா இருந்தா அவன் எடுக்கிறான். இப்போ ஒரு அறுநூறு கோ ஆறாயிரம் கோடிக்கு அறுபதாயிரம் கோடிக்கு என்னமோ ஒரு டெண்டர் எடுத்து.
அதே மாதிரிதான் பாஜகவுல மத்தியில இருக்கு. அப்புறம் டெண்டர் போடுறாங்க, அவங்க டெண்டர் எடுக்கிறாங்க, உடனே அதானி குடும்பத்தை செய்யறாரு, அம்பானி குடும்பத்தை செய்யறாருன்னு சொல்லி விமர்சனம் நீங்க மட்டும் வைக்கிறீங்க.
இல்லை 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 எங்கள் முதலமைச்சர் விமானத்தில் கூட்டிகிட்டு அவரை கொண்டுட்டு போய் வெளிநாட்டுல எல்லாம் வேலை வாங்கி கொடுக்கல.
அப்போ
புரிஞ்சுக்கோங்க. வெளிநாடுகளில் ஒரு பிரதமர் தன்னுடைய தகுதியை மறந்து ஒரு கான்ட்ராக்டரை கூட்டிகிட்டு போய் கா ஒர்க்கு வாங்கி கொடுக்குறாருன்னா ஆஸ்திரேலியாவில் இவரை கூட்டிகிட்டு போய் இவர் கூட உட்காந்து ஒப்பந்தம் கையெழுத்தாகுதுன்னா எப்படி ஆகுது?
விமானத்துல சுத்திக்கிட்டு அவர் செய்யறாரு, சுத்தாம நீங்க செய்யறீங்க அப்படின்றாங்க மக்கள்.
நாங்கள் சுத்தாமல் இப்போ எனக்கு எப்படி
இந்த கிளாம்பாக்கத்துல ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்களாமே ஏதோ ஒரு மாநிலத்துக்காருக்கு, அது யாருங்க? அது தமிழ்நாட்டுக்காரர் அவரு?
இங்கே பாரு, அவர் குஜராத்துக்காரரு, யாரும் டெண்டர் போட வரல. அவர் ஏற்கனவே குஜராத் ஏர்போர்ட்டு இதெல்லாம் அவர் நிறைய எடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் எக்ஸ்பீ யாரும் டெண்டர் போடலையே, இ டெண்டர் தானே.
இங்க இருக்கிற யாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸோ அறிவோ இல்லை.
நீங்களே டெண்டர் ஓப்பன் பாருங்கள், அந்த இ டெண்டரில் போய் பாருங்கள். இ டெண்டரில் அவங்க ஒரு ஆள் தான் போட்டான். மூணு முறை வந்து அதை கேன்சல் பண்ணி கேன்சல் பண்ணி நாங்கள் கால் பார்க் பண்ணோம். வேறு யாருமே டெண்டர் போடலை, எலிஜிபிலிட்டி இல்லை. அவனுக்கு தான் பிபோர் அந்த சர்வீஸ் இருக்குது, அதனால அவனுக்கு கொடுத்துருக்காங்க.
இல்லை, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பாஜக அதானி அம்பானின்னு சொல்லி சொல்லியே இங்கே அரசியல் பண்ண போறீங்க? இப்பதான் அப்பட்டமாயி போச்சு, எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அவங்களும் நேராக வந்துட்டாங்க, களத்துக்கு வந்துட்டாங்களே. இப்போ பாஜக தான் தமிழ்நாட்டுல. இனிமேலும் அந்த பருப்பு வேகுமாயா?
இங்கே பாரு, தமிழ்நாட்டுக்கு எவன் வந்தா எவன் போனால் எங்களுக்கு என்ன? எவன் பொண்டாட்டி எவனோட போனாலும் லபைக்கு பத்து பணம்னு சொல்லுவானுங்க பழமொழி. அது மாதிரி இந்த பாஜக வந்தான்னா எடப்பாடி வந்தால் எங்களுக்கு என்ன? எங்கள் கட்சி, எங்கள் மக்கள், இந்த தமிழ்நாடு மக்கள் எங்கள் திராவிட மாடல் அரசை ஆதரிக்கிறாங்க. நாங்கள் ஆள்றோம், அவங்களுக்காகத்தான் நாங்கள், எங்களுக்காகத்தான் அவங்க. அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க.
இப்ப தொடர்ச்சியா நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்தா எல்லாருமே எங்க இருந்து போறாங்க? இவர் ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டாரு, யாருப்பா இவர் திமுகல பொறுப்புல இருந்தாராம், நீக்கிட்ட கட்சியை விட்டு நீக்கிட்டாங்களாம். இவர் யாரு நேத்துக்கு பிடிச்சாங்களாமே, அவர் திமுகவுல பொறுப்புல இருந்தாராம். இப்படியே வரும்போது ரோட்ல போற ஓனன் எடுத்து ஏதோ வேட்டிகளை விட்ட கதையா தான் இருக்கு. போற வாரங்களெல்லாம் பிடிச்சி காது போயிட்டு கட்சியில சேர்த்து வச்சிடறாங்க. கடைசியில அந்த அந்த அவ பேரையும் சேர்த்து திமுக தான் சுமக்க வேண்டி இருக்குன்றாங்க.
அதை பற்றி நீங்கள் க கவலைப்பட வேண்டாம். ஒரு நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, அதாவது ஆட்டுக்குட்டி நடையுதுன்னு ஓனாய் கவலைப்பட வேண்டாம். புரியுதா? எங்களுக்கு தெரியும், எங்களை காப்பாற்றிக்கிற. நீங்கள் ஒன்றும் அதுக்கு கொடை பிடிக்க வேண்டாம்.
இல்ல மக்கள் கேள்வி கேட்கறாங்கல்ல, அப்ப நீங்க வந்துட்டு பாஜக மட்டும் கடுமையா விமர்சிக்கிறீங்க, நீங்க இவங்க யோக்கியமா? அப்ப இவங்க மட்டும் இவங்க கட்சியில அவங்க பாஜக வந்து எல்லாரும் ரவுடிகளா சேர்க்கிறாங்க, கேஸ் உள்ளவங்களா சேர்க்கிறாங்கன்னு விமர்சனம் வச்சாங்க. அப்ப இன்னைக்கு இந்த போதை கடத்தல் பிரிவுலயே இன்னைக்கு திமுக பொறுப்புல இருந்தவர் தான் மாட்டிருக்கிறாரு. அப்ப இவங்க என்ன குறைச்சலான்னு கேக்குறாங்க.
ஏ, அறிவு இருக்கா உனக்கு?
இல்லையே, அறிவு தான் போச்சே.
ஆருத்ரா கோல்டு, ஆருத்ரா கோல்டு எத்தனை நாள் ஆயிரம் கோடி?
R K Suresh ஆஹ்
R K Suresh. இப்போ அவனை எங்கே இருக்கான்? இப்போ அந்த மறுபடியும் த திரைப்படம் எடுத்துகிட்டு உக்காந்துருக்கான். அங்கே செட்டில்மெண்ட் ஆகி தான் காலையில் எனக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, அவன் துபாயிலேருந்து வரும்போதே செட்டில்மெண்ட் பேசி முடிச்சுட்டு தான் அங்கே இங்கேயே வந்திருக்கான்.
நீதிமன்றத்துக்கு ஆஜராக வந்திருக்காரு. அப்போ
ஆமாம். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து தண்ணிக்குள்ளே இருந்துக்கிட்டு மூச்சு விட்டா வெளியில் முட்டை முட்டையாக வரத்தாங்க என்ன செய்யும். தவறு பண்ணியிருந்தா வெளியில் வந்துருங்க.
அப்ப ஜாபர் ஆர் கே சுரேஷ் வந்து பாஜகல வந்து செட்டில்மெண்ட் பேசி முடிச்சுட்டு வந்த மாதிரி ஜாபர் சாதிக்கும் திமுக செட்டில்மெண்ட் பேசி முடிச்சுட்டு தான் கட்சியில சேர்ந்திருக்காரு. அப்போ
செட்டில்மெண்ட் பேசியிருந்தாக்க நாங்கள் எதுக்கு அந்த நாயை அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கிறோம்? யோசிச்சு பாருங்க.
இப்ப அவரை மட்டும் நீங்க செட்டில்மெண்ட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றீங்க. அப்ப இதையும் நம்ம ஏத்துக்கணும்ல. அப்ப ஜாபர் சாதிக்கு பிரச்சனையும் ஏத்துக்கணும்ல.
இப்போ அவன் இல்லையே, அவன் வந்து எங்கள் இதில் பண்ணலையே, எங்கள் நான் எங்கள் எல்கையில் பண்ணலை, வேற எல்கையில் பண்ணியிருக்கான்.
அப்ப நம்ம
புரிஞ்சுக்கோங்க, எல்கை மாற்றி பண்ணியிருக்கான்.
எல்கை மாத்தி பண்ணியிருக்காரு.
இப்போ காவல் நிலையத்திலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா,
திமுகல ரயில்வே ஸ்டேஷன்ல பிடிபட்டு இருந்தா நீங்க பொறுப்பு அதுக்கு ஏத்திருப்பீங்க.
ஆமாம், தமிழ்நாட்டுக்குள்ளேயே ரயில்வே ஸ்டேஷன் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே நடந்திருந்தாலும் அதுக்கு பொறுப்பு தமிழ்நாடு அரசு.
திமுக ஏத்திருக்குமா?
திமுக எது கேட்கணும்? ஏத்த தமிழ்நாடு அரசு தான் ஏன் அதுக்கு பொறுப்பு?
அவருக்கு திமுக தானே பொறுப்புல இருக்காரு.
அறிவு கெட்டத்தனமா பேசுற கவர்மெண்ட்.
இல்ல திமுக பொறுப்புல இருக்கிறவரு திமுக அங்க போய் தப்பு செஞ்சா அவர் எங்களுக்கு எங்களுக்கு பொறுப்பு கிடையாது, எங்க கட்சியில சேர்ந்தவர் கிடையாது. இங்க செஞ்சாதான் நாங்க கேட்போம்.
எங்க சேர்ந்தான்னா, இங்க இருந்தானா, இங்க க தவறு பண்ணியிருந்தானா கண்டிக்கலாம். அவன் கண்டிக்கிறதுக்கே இடம் இல்லையே. நாங்க தான் அவனை டக்குன்னு இது எங்களுக்கு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்த உடனே கட்சியை விட்டு நீக்கி போடான்ட்டோமே. ஆ
யாரோ ஒருத்தர் டொனேஷன் கொடுக்குறேன்னு வந்தாரு, நம்ம சேர்த்துட்டோம். டக்குன்னு விஷயம் தெரிஞ்சோம், டக்குன்னு உடனே கட்சியை விட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தை தூக்கிட்டோம். அதோட எங்க வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
நாளைக்கு ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஒரு டொனேஷனோட வந்தாருன்னா அவர் கூட நாங்க புகைப்படம் எடுத்துக்கிருவோம், அவரையும் கட்சியில சேர்த்துக்கிருவோம். அப்படி
ஆமா,
அப்ப திமுகவுக்குன்னு ஒரு என்னங்கய்யா ஒரு கொள்கை கோட்பாடு?
என்ன கொள்கை வேணும்? நாங்க என்ன கொள்ளையடிச்சிட்டு வாடா, எங்க பங்கு வாங்கிட்டு இருக்கோமா? நாங்க திருடங்கிட்ட போய் பங்கு வாங்குறோமா?
இப்போ பங்கு வாங்காம தான் கட்சியில சேர்க்குறீங்களா?
என்ன நீங்க எப்படி அப்படி பேச போச்சு? நூறுரூவா வாங்குவோம் மெம்பர்ஷிப்புக்கு.
இது மணி இனி இந்த மாதிரி ஐட்டங்களாக இருந்தால் இரநூத்தம்பது ரூபா என்னமோ வாங்குறாங்க. அது கூட எனக்கு சரியாக தெரியல. புரியுதா
இவ்வளவு தூய்மையா இருந்தும் இந்த மாதிரி ஆட்களால வந்து இன்னைக்கு திமுக கரைப்படிது ஐயா. நீங்களாவது கொஞ்சம் எடுத்து சொல்ல மாட்டீங்களா ஐயா முதலமைச்சர் அவர்கள்ட்ட இந்த மாதிரி பாருங்க.
ஐயா? இப்போ எல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. எங்கள் அரசு வந்து உண்மையான நேர்மையான மனசாட்சி உள்ள ஒரு கவர்மெண்ட்டு நடக்குது. அனாவசியமாக எங்கள் அரசு மேலே, அரசு அதிகாரிகள் மீதும் அமைச்சர் பெருமக்கள் மீதும் நீங்கள் வந்து குற்றங்களை சுமத்தாதீங்க. உங்கள் குற்றங்கள் எல்லாம் இங்கே க நடந்திருந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்று கூட பதில் சொல்லலாம். இது டெல்லியில் நடந்த விஷயத்துக்கு இங்கே வந்து கேட்குறீங்க. ஒரு பழமொழி சொல்லுவான், எவனுக்கோ தேள் கொட்டுனா இங்கே உங்களுக்கு பதவலை கட்டின மாதிரி வந்து கேட்குறீங்க. இது என்னையா நியாயம்?
இல்ல முதலமைச்சர் வந்து இன்னைக்கு அப்ராணியா இருக்கிறாரு, அவருக்கு பாவம் எதுவுமே தெரியல. அவருடைய ஆட்சியை களங்கப்படுத்துற விதமா இன்னைக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் செய்யறாங்க, எதுவுமே தெரிய சொல்ல மாட்டாங்க முதலமைச்சர்கிட்டேன்றாங்க. உண்மையா ஐயா அது?
ஏப்பா, எங்கள் முதலமைச்சர் என்ன நினச்சிட்டு இருக்க? ஒரு பழமொழி சொல்லுவான், தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுன்னு. கலைஞர் எட்டு அடி தான் பாஞ்சாரு, எங்கள் முதலமைச்சர் வந்து பதினாறு அடி பாயிறாரு. புரியுதா? அவ்வளவு ஆர்வமாக அவ்வளவு அருமையாக ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஆட்சியை நீங்கள் குறை சொல்றீங்கன்னா நீங்கள்லாம்
இல்ல மக்கள் கேள்வி கேட்கறாங்கல்ல, நம்ம குறை சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மக்கள் கேள்வி கேட்கறாங்கல்ல.
கேட்குற மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்லிக்குவோம். அந்த தேர்தலில் இந்த மக்கள் வந்து யாருக்கு பதில் சொல்கிறாங்கன்னு தேர்தல் முடியட்டும், அப்புறம் பாருங்க, அப்போ பாருங்க.
இவ்வளவு நேரம் எங்களோட நேரம் ஒதுக்கி எங்களுக்கு பேட்டியளித்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி.